தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பாஜக தலைமையிலான ஜனநாயக கூட்டணியில் இருந்து 4 மாதங்களுக்கு முன் அதிமுக வெளியேறியது. 5 மாநில தேர்தல் நிலவரங்களை பார்த்த பிறகு மீண்டும் அதிமுக கூட்டணியில் இணையும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என பொதுச் செயலாளர் Palanisamy பொதுக்குழுவில் திட்டவட்டமாக அறிவித்தார். இதனால் சிறுபான்மையினர் நடத்தும் கட்சிகளும் சில சிறு கட்சிகளும் அதிமுக கூட்டணியில் சேர ஆர்வம் காட்டுகின்றன. விசிக உட்பட திமுக கூட்டணியில் அதிருப்தியில் இருந்த கட்சிகளின் பார்வையும் அதிமுக பக்கம் திரும்பியுள்ளது. இதனால் உற்சாகமடைந்துள்ள Palanisamy லோக்சபா தேர்தலில் புதுச்சேரி உட்பட 30 தொகுதிகளில் களமிறங்க திட்டமிட்டுள்ளார். 10 தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்துக் கொடுக்க திட்டமிட்டுள்ளார் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்தன. காங்கிரஸ், விசிக போன்ற கட்சிகள் வரும் பட்சத்தில் இந்த எண்ணிக்கையை திருத்திக் கொள்ள அவர் தயாராக இருக்கிறார். கூட்டணி கட்சிகளோடு இணக்கமான போக்கை கையாளவும் தொகுதி பங்கீடு, வேட்பாளர் தேர்வில் கரார் காட்டவும் முடிவு செய்திருக்கிறார். கட்சிக்காக நீண்ட காலம் உழைத்தவர்கள், மக்கள் மத்தியில் செல்வாக்கு உள்ளவர்கள், சிறந்த களப்பணியாளர்கள் என்ற ரீதியில் வேட்பாளர்களை தேர்வு செய்ய Palanisamy விரும்புகிறார் என அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவித்தன.